ஆங்கிலத்தில் பேசினால் அவமானம் என்று கருதும் நாள் வெகு தொலைவில் இல்லை.
हम सबके जीवन में इस देश में अंग्रेजी बोलने वालों को शर्म आएगी, ऐसा समाज का निर्माण अब दूर नहीं
என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார்.
அத்தை மகள் தமிழ் இருக்க, ஆசை நாயகி ஆங்கிலம் இருக்க, ஊர் தேவடியா இந்தி எதுக்கு?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
மொழியின் போரில் இந்தியா நிச்சயம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை தமக்கு இருப்பதாகவும் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார்.
நீ எதிர்பார்த்தது நடக்காது மகனே, ஜனங்க எதிர்பார்த்தது இப்ப நடக்க போகுது.
ஒரு தாய்மொழி கல்வியும் அதோடு சேர்ந்த ஆங்கில மொழியும் கற்பதினால் ஏராளமான ஆய்வுகள், ஏராளமான கண்டுபிடிப்புகள், இவை யாவற்றிலும் இந்தியா பங்கேற்றது, பயன்படுத்தி கொண்டது, வளர்ந்தது. இதை மூன்றையும் மறுக்க முடியாது.
அப்ப என் புள்ளைய நான் எப்படி வளர்க்கணும்? ஃபாரின் அனுப்பிச்சிருவேன். யோசிச்சு பாரு, அவன் திரும்பி வந்து என்கிட்டயே இங்கிலீஷ்ல பேசுவான்.
இந்த இடத்துல உன்னுடைய இந்தி மொழி எங்கேயுமே கிடையாது. அது ஒரு குப்பை, அது தூக்கி அங்க போடுங்க. உங்களுடைய வார்த்தையும் உங்களுடைய பேச்சும் உங்களுடைய ஆட்சியும் தான் அந்த நாட்டுக்கு அவமானம், வேற எதுவுமே கிடையாது.
இந்த கத்திரிக்காய் என்னைக்கு ஒளியுதோ அப்பதான் இந்தியா உருப்படும்.
நீ என்னமோ பெரிய இவ மாதிரி இங்கிலீஷ் பேசுறீங்க, என் பையனோட இங்கிலீஷ் கேட்டுக்கேடா நீ.
நைனா, அப்பாவுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றது?
Congratulate Team India for their wonderful performance in England. They shown remarkable character and made everyone proud. We are up two one in test series and we will do best in fifth test.
ஏய்யா, இந்த மாதிரி ஒரு புள்ளைய பெற்றுட்டு எங்க மூஞ்சிலேயே காரி துப்புறியா நீ?
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
ஐயோ பூச்சாண்டி. இதுவரைக்கும் நல்லா தனியா வந்தா நம்ம கிட்ட எவனாச்சும் ஒருத்தன் சிக்கிறானையா?
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
என்ன சைடுல பேசிக்கிறாங்க, நம்ப மாட்டேங்கிறாங்களா? கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் கொடுத்தா ஒத்துக்குவானுங்க. நம்புங்கடா.
ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஜம்ப் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
அடடடடடடடடடடா. தம்பி, உங்க அப்பா என்னமோ ஹைப் பண்றாருப்பா.
சாமி இப்ப பரவச நிலையை அடைஞ்சிட்டாரு.
ஜிக்கு புக்கு ஜிக்கு புக்கு ரெயிலே ஜக்கம்மா தெரிகிறா நெய்யிலே.
Okay okay okay.
ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அது என்கிட்டயே வர்றாங்களே.
Sorry sorry
ஐயா, நீங்க ஓகே ஐயா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கொடுத்த பேமெண்ட்டுக்கு மேல கூவாத அப்படின்னு வடிவேலு காமெடி தான் எனக்கு ஞாபகம் வருது.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா.
நல்ல ஒரு நாட்டுப்புற கலைஞன் நீங்க. ஆனா இன்னைக்கு இந்த டிவி, இந்த ஷோஸ், இந்த கார்பரேட் இதுல போய் என்னமா நடிக்கிறீங்க?
ஓடுற பஸ்ல இருந்து ஒரு ரூபாய் காயின் விழுந்தாலே உருண்டு வந்து எடுக்கிற வேண்டாம் இந்த சைல்டு சின்ன. ஆயிரம் ரூபாய் விழுந்தா விடுவேனா? அண்டர்வேர் கிழிஞ்சாலும் அசால்ட்டா வந்து எடுப்பேன்.
சாரி சாரி
சாரி சாரி எனக்கு அப்படிங்கிறாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது உலகமகா நடிப்புடா சாமிங்கிற மாதிரி. pushpavanam kuppusamy அவர்களே, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எத்தனையோ தெய்வங்கள் குலசாமி கோவில் உங்க கோயில் போயிருப்பீங்க, அங்க வராத சாமி ஆட்டம் அந்த ஏசி ரூம்ல விஜய் டிவில நல்லா பணம் வாங்கிக்கிட்டு அப்படி அந்த செட்டை பார்த்த உடனே உங்களுக்கு அந்த பக்தி மயம் வந்துருச்சா, நீங்க சாமி ஆடுறீங்களா? சாமி ஆடி முடிச்சோன்னா உங்களை அறியாம சாரி எனக்கு சாமி வந்துருச்சு அப்படிங்கிறீங்களா?
வெக்கமா இல்ல உனக்கு?
உடனே ரெண்டு லேடிஸ் வந்து உங்க காலில் விழுந்து வணங்குறாங்க. என்ன கொண்டு வர, என்ன சித்தரிக்க முயல்றீங்க?
என்ன இதெல்லாம்? சும்மா.
உலகம் எங்க நவீன சிந்தனையுடன் பயோடெக்னாலஜி, நானோ டெக்னாலஜி போய்கிட்டு இருக்கிறா, ஏஐ டெக்னாலஜி, டீப்சிக் ஏஐ டெக்னாலஜின்னு போய்கிட்டு இருக்கிறா.
உலகத்திலேயே லட்சுமி சரஸ்வதி கும்பிடுற ஒரே நாடு வந்து இந்தியா. படிப்புக்காக சரஸ்வதியும் பணத்துக்காக லட்சுமியும் ரெண்டுமே இல்லாத நாடு இந்தியா. இதை கும்பிடாத எல்லா நாட்டிலயும் படிப்போட பணத்தோட நல்லா இருக்கானுங்க.
நீங்க இன்னும் மக்களை இந்த அறிவியல் சாதனங்களை வைத்து உருவாக்கப்படுகிற தொழில்நுட்பமான இந்த சினிமா, ஊடகம், கேமராவை வச்சு மீண்டும் மக்களை பிற்போக்குத்தனமா இருக்க பாக்குறீங்களா?
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னதே இல்லையே.
இது இது இதுக்குதான் மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரணுங்கிறது. இன்னைக்கு ஒரு டிவியில உட்காந்து இவ்வளவு மூடநம்பிக்கையா பேச ஆரம்பிக்கிறாங்க. மக்களை சயின்ஸை நோக்கி நகர்த்தாம இப்படி ஒரு நிகழ்ச்சியில வந்து ஆத்தா வந்துருச்சுன்னு நீங்க ஆடுற மாதிரி இருந்தீங்கன்னா,
ஏன்டா ஆதி மனுஷனாவே இருக்கிறீங்க? கொஞ்சம் நாகரிக காலத்துக்கு வாங்கடா.
எத்தனையோ கிராமத்து மக்கள் இதுல இருந்தெல்லாம் விடுபட்டு இதெல்லாம் போலித்தனம், உண்மை கிடையாதுன்னு சயின்ஸ் படி படிச்சு டாக்டர், இன்ஜினியரா, ஐஏஎஸ் ஆபீசரா அருப்புக்கோட்டையில இருந்தும் காரியாபட்டியில இருந்தும் கருமாத்தூர்ல இருந்தும் கடமலைக்குண்டுல இருந்தும் வாழ்க்கையில முன்னேறி சென்னை, மும்பை, பெங்களூர்னு போறான். அந்த ஊர்லயே அவன் படிச்ச டாக்டரா, மாவட்ட ஆட்சியரா, ஐஏஎஸ் ஆபீசரா வந்துட்டு இருக்கிறான். நீங்க என்னன்னா இந்த மக்களுக்கு அடுத்து பகுத்தறிவை போதிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளி நீங்க இவ்வளவு மோசமா மக்களை மீண்டும் மீண்டும் இந்த புதைக்குழிக்குள் இருக்கிற வேலையை பாக்குறீங்க.
கடவுளையே காப்பாத்த முடியல, கதவை சாத்தி கூர்க்கா வச்சிருக்கானுங்க. ஒரு மனுஷன் என்ன மாதிரி வாழ்க்கையில முன்னேறான்னா அதுக்கு காரணமே அவனுடைய திறமை, உழைப்பு தான். என்ன சொல்ற?
வணக்கம். ஹிந்து ஆன்மீக பெருமக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
அதை நீயே வச்சுக்க.
வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் நடக்கவிருக்கும் முத்தமிழ் முருகர் மாநாட்டுக்கு அனைத்து ஹிந்து சொந்தங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஓ, அப்படியா விஷயம்.
இன்னைக்கு கூட I get எவனாவது எங்கிட்ட திட்டச்ச, ஏன் மாமி கருவறைக்குள்ள எல்லாரையும் விடுவீங்களா அப்படின்னா ஏன்டா விடணும்னு கேட்பேன் நானு. கருவறைக்குள்ள என்ன உங்க வீடா அது? எதுக்கு விடணும் உன்ன?
தேர்தலுக்காக முருகன் பயன்படுத்தப்படுகிறாரா இல்லையா?
பீத்திர சிரிக்கி நான் தான் கிடைச்சனா உன்னை
எப்ப நாங்கெல்லாம் ஹிந்து, எப்ப நாங்கெல்லாம் சூத்திரன் அப்படின்னாரு. ராமர் கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நாமெல்லாம் ஹிந்து, எல்லாரும் வாங்க ஹிந்துக்களே திரண்டு வாருங்கள் கோயில் கட்டலாம். எல்லாரும் திரண்டு போய் கோயில் கட்டியாச்சு. எப்ப நான் சூத்துறேன், கோயில் கட்டிட்டோம் நீ வெளியில நில்லு. இப்ப நான் சூத்திரன் ஆயிடுறேன்.
ஹிந்து சொந்தங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
முருகனுக்கு மதுரையிலே மிகப்பெரிய முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி இயக்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டது.
என்னமோ இந்துக்களின் ஒட்டுமொத்த பாதுகாவலர் நீங்க மட்டும் கிடையாது.
இதில் நாம் அனைவரும் கலந்து கொண்டு முருகனுடைய அருளை பெறுவதோடு தமிழகம் எப்போதும் ஆன்மீக மண் என்பதை நிரூபிக்க வேண்டும். உங்கள் அனைவரையும் மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
முருகனுக்காக நடத்தப்படுகிற மாநாடா திமுக எதிர்ப்பு மாநாடா?
காரணம் கேட்காத அரசியல் அவ்வளவுதான்.
களம் அப்படி ஆயிருச்சு இல்ல, நாடாளுமன்றத்திலே ஜெய் ஸ்ரீராம்
சார். இதுக்கு முன்னாடி எல்லாம் அமித்ஷா சொல்லியா சார் முருகனுக்கு மாலை போட்டாங்க, விரதம் இருந்தாங்க. நயினார் நாகேந்திர சொல்லியா சார் விரதம் இருந்தாங்க. அண்ணாமலை சொல்லியா சார் விரதம் இருந்தாங்க.
நீ கேட்டது கரெக்டான கேள்வி.
இல்ல, அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, தமிழ்நாட்டை கைப்பற்றணும் அப்படின்னு. அதை முருகன் கிட்ட முறையிட போறாங்க.
முருகன் கிட்ட நீங்க தனியா போய் முறையிடுங்க. மக்களை ஒன்று திரட்டி மக்களை பிளவுபடுத்தி
முருக பக்தர்களை திரட்டுறோம், இந்துக்களை திரட்டுறோம்.
சாமி பல கோடி வருஷமா இங்க இருக்குது. ஆனால் சாமி இன்னும் சாமியை காப்பாற்றுற மகா மனுஷனை படைக்கவே இல்லை. சாமி தன்னை காப்பாற்றிக்கும். சாமியை காப்பாற்றுன்னு சொல்கிற எந்த கூட்டத்தோடையும் பழகாதீங்க, தயவு செஞ்சு பழகாதீங்க.
இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு இல்லை,
தமிழர்களுக்குன்னு ஒரு நாடு இல்லைன்னு இப்போ நாங்கள் கேட்டால்
ஆன்டி இண்டியன்.
அது பிரிவினைவாதம் பேசுறீங்கல்ல.
நீங்க மட்டும் பேசுறது என்னது?
அது தேச ஒற்றுமை.
பெரியார் சொன்னதுதாங்க, அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்தி.
இங்க அறநிலைத்துறை அமைச்சர் என்ன சொல்லி இருக்கணும்? முருகன் மாநாடு நடக்குது, முருக பக்தர்கள் மாநாடு, எல்லாரும் அங்க போங்கன்னு.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் திரண்டிருக்கிறது. எச்சரிக்கை கலவரக்காரர்களுக்கு, மதுரைக்கு கலவரம் செய்யும் நோக்கத்தோடு வந்தால் திரும்ப மாட்டீர்கள் என்பதற்கு.
எவனுக்காவது பொண்டாட்டி குழந்தை குட்டின்னு சென்டிமெண்ட் கிட்டிமெண்ட் இருந்தா அப்படியே ஓடி போயிடு. கொலை காட்ல இருக்க மவனை கொல்லாம விட மாட்டேன்.
நீ யாருக்கு மந்திரி? இந்து சமய அறநிலைத்துறைக்கு மந்திரி.
அவங்க நெருப்பு மிதிச்சு பாத்திருக்கியா?
இல்ல.
அவங்க அலை குத்தி பாத்திருக்கியா?
இல்ல.
அவங்க வேண்டுதலுக்கு மொட்டை போட்டு பாத்திருக்கியா?
இல்லடா. சொல்லு.
அவங்க விரதம் இருந்து பாத்திருக்கியா? இருப்பாங்க, அதுக்குன்னு ஒரு நாள் இருப்பாங்க.
ஆமாங்க.
சரி, இல்ல என்ன போ?
எந்த பிராமின்ஸ்ல இருக்கிற பொம்பளை பொம்பளைங்களாவது சாமியடி பாத்திருக்கியா?
ஆமா இல்ல, ஆமா இல்ல. என்ன
நீ நானும் ஹிந்துன்னு யாரை ஏமாத்துறீங்க? கேட்க தோணுமா தோணாதாங்க?
ஆனா அவர் சொல்றாரு இது சங்கிகள் மாநாடா. நான் கேட்கிறேன், ஆமா நாங்கெல்லாம் சங்கிகள், நீங்கெல்லாம் மங்கிகள்.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
தமிழர்கள்னு சொன்னா அது ஹிந்துக்கள் தான்.
ஒரு கேள்வியை வைப்போம். எச் ராஜா அவர்கள் இந்து தான் தமிழன்றார். அப்ப பீகார்ல இருக்கிறவன் இந்து, குஜராத்தில் இருக்கிறவன் இந்து, உத்தரப்பிரதேசத்தில் இந்து, அருகில் இருக்க ஆந்திராவில் இருக்க இந்து, அவன்லாம் தமிழனா? அப்படி அப்படி பார்க்கறதா?
அவங்கெல்லாம் இந்துன்னு தான் சொல்றாங்க. இப்போ அவங்களெல்லாம் நாங்கள் தமிழராக ஏற்கிறதா? தமிழர் நாங்கள் இந்துக்களே இல்லைங்கிறது தான் எங்கள் கோட்பாடு.
தமிழ் கடவுள் முருகனை கும்பிடாதவன் எவனும் தமிழன் இல்லைன்னு சொல்ற தைரியம் இந்த அல்லேலியா பாபுவுக்கு, சேகர் பாபுவுக்கு வருமா?
எப்பா என்னப்பா இவன் வெறி அடிச்ச மாதிரி பேசுறான்?
அட என்ன பீகாரிங்கிறான் ஒரு முட்டாள்.
அப்புறம் பீகார்காரன் பீகாரி தானே சொல்லுவேன், அப்புறம் தமிழ் நான் சொல்லுவேன். காலம் பூரா கடைசி வரைக்கும் நீ பீகாரி பீகாரி சில்றதான்.
ஆகவே இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள் மொழியின் ரீதியாக இந்துக்களை பிரிக்க பாக்குறீங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள அந்த ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிருக்கல. இல்ல
தமிழ்நாடு கிடையாது, இந்தியா.
ஆகவே முருக பக்தர்கள் கூடியிருக்கிறார்கள், தினந்தோறும் வருகிறார்கள். இந்த தீய சக்திகளுக்கு பதில் அளிப்பார்கள்.
லேய், இங்க முருகன் தம்பி ரஹீம், கணேசன் மச்சான் அப்துல் அப்படி ஒற்றுமையா வந்துட்டு இருக்கோம். அதை உடைக்க உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஹரிதாதாவோட நாயக நீங்க. ஏய் விரட்டுங்கடா.
நான் கேட்கிறேன், பவன் கல்யாண் அவர்களை வர்றதை எதிர்ப்பு தெரிவிக்கலாமா?
அவனே ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கான், அவனுக்கு ஒரு பகிட்டி மூஞ்சி வச்சு
மீரு எவரண்டின்னு கேட்கிறேன் நான் சேகர் பாபுவை. மீரு எவரண்டி பதில் செப்பண்டி.
என்ன போட்டோ பக்கறான்னு சொல்லிட்டு இருக்க? தெளிவா சொல்றா.
என்ன ஏமாத்துறீங்க? மொழியால தமிழக மக்கள் இந்துக்களை பிரிக்க பாக்குறீங்களா?
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா?
துரோகிகள், முருகனின் எதிரிகள். அதனால சொல்றேன் நான் சேகர் பாபுவுக்கு, கபர்தார், அதிகம் பேசினால் அதே மாதிரி வார்த்தையில பதிலடி கிடைக்கும்னு இந்த அல்லேலியா பாபுவை எச்சரிக்கிறேன்.
சுத்துங்கடா, ஏய் மொத்துங்கடா.
இந்த ஆறு மாசத்துல என் ஆட்டத்தை அவங்க கட்டுப்படுத்திட்டாங்கன்னா பாத்து, கையில கால்ல கழுத்துல எல்லாத்துலயும் சலங்கை கட்டி ஆட வேண்டியதான். ஆமா, சமரசம் கூடாது.
நீ வந்து கல்லு காய்ச்சி கல்லை இறக்குறது மட்டும் இல்லாம போலீஸ் வந்தா அருவாள் வெட்டுன்னு எடுத்து காட்டின என்ன அர்த்தம்?
அவன் இப்பெல்லாம் அப்படி இல்லப்பா, அவன் திருந்திட்டேன்னு அவனே சொன்னான். அவனே சொன்னானா?
சரி, நான் சொல்லிடுறேன், பேர் சொல்லிடுறேன். இனி தமிழ்நாட்டில் எந்த இடத்துலயாவது வந்து நீ கல்ல இறக்கிறதுக்கு வா, நீ ஒரு அருவாள் தான் வந்துக்கிற, ஊருக்கு நூறு அருவாளோட வர்றதுக்கு ரெடியா இருக்கிற, பானை உடைக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. நீ கல்லை இறக்கிறதுக்கு வந்து நீ பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்து நீ அருவாளை தூக்குனா, ஊருக்கு நூறு அருவாள் வந்து பானை உடைச்சு விடுறதுக்கு தூக்குனா என்ன ஆகும்?
அடடடா, நம்ம பர்சனல் மேட்டர் அரசியல்ல மிக்ஸ் பண்ணி பேசினா உண்மையிலே எதிர்கட்சியில இருந்து ஒரு மூதேவி அருவாளோட வந்து நிக்குதே. நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ.
சொல்ற நீங்க you became because of Sasikala. Sasikala அதுக்கு தான் நீங்க சிஎம் ஆயிட்டுங்க.
எடுத்த உடனே எனக்கு இந்த முதலமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை. என்னுடைய அனுபவம்
புரிஞ்சதா,
திறமை,
கேட்டுக்க,
நான் நான் செய்த சாதனைகள்.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.